ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஆறு ஏக்கருக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். தார் ரோட் ஃப்ரண்டேஜில் டபுள் சைடு நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சைட்டில் ஒரு வீடும் இருக்குது. ஓகேங்களா? ஆறு ஏக்கருக்கான சைட் பாருங்கள். இது தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜில் இதோ தெரியுது இல்லைங்களா, இதோ பில்லு போட்டிருக்காங்கல்ல, அதிலேருந்து ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா இதோ மாடு இருக்குது பாருங்கள், இது வரைக்கும். ஓகேங்களா? ஒரு இரநூறு அடி நம்மளுக்கு இந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஒரு கழனி ரெண்டு மூணு ரோட்டுக்கு இந்த சைடில் மட்டும் ஒரு ஒன்றரை ஏக்கருங்க. ஓகேங்களா? ஒரு மூணு துண்டு ஒன்றரை ஏக்கருக்கு. மீதி எல்லாமே நமக்கு ரோட்டுக்கு அப்படியே லெஃப்ட் சைடுங்க. இது தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்க வீடு. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் நம்மளுக்கு ப்ளூ ஷீட் போட்டிருக்காங்க. பின்னாடி தளம் போட்ட வீடு தாங்க. ஓகேங்களா? பெயிண்ட் பண்ணிட்டா நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள், மணல் கொட்டி வச்சுருக்காங்கல்ல, அதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இதோ இது வரைக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் ஃப்ரண்டேஜ். அப்படியே பேக் சைடில் போகலாம் வாங்க. ஓகே ஓகே, இதுவும் சாரி தப்பா இது வரைக்கும் சொல்லிட்டேன். இதுவும் வருதுங்க. இது இடிஞ்சிருக்கு இல்லைங்களா செங்கல். ஓகேங்களா? அப்போது ஓ ரைட் ரைட், இந்த பனைமரம் தெரியுது இல்லைங்களா, அது வரைக்கும் பவுண்ட்ரி லைனுங்க இந்த சைடு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜும் இந்த சைடில் ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. பேக் சைடில் அப்படியே வீட்டுக்கு பேக் சைடில் நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் ரூமு. இது வந்து பாருங்கள், ஆறு ஏக்கருக்கான கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க.
Free service pipe line.
ஓகேவா? ஃப்ரீ சர்வீஸு, ஆறு ஏக்கருக்கான கிணறு தான். க்ளீன் பண்ணிட்டோன்னா கிணறு எல்லாமே ரொம்பலாம் சரியில்லை, க்ளீன் பண்ணிட்டா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். ஆறு ஏக்கருக்கும் பைப் லைன் சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு பேக் சைடு இருக்கும். ஓகேங்களா? அந்த மணல் கொட்டி வச்சுருக்குன்னு சொன்னீங்களா, பவுண்ட்ரி லைன், அப்படியே இந்த பனம் அந்த தென்னை மரம் பனை மரங்க அப்படியே வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக இப்படி போதுங்களா, லாங்காக போயிட்டு இதோ மாடு நிற்குது பாருங்கள். அண்ணாண்ட ஓட்டி வச்சுருக்கு, அது நம்ம சைட்டில் வராது. ஓட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பவுண்ட்ரி லைன் தட்டு பாருங்கள், அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டுங்க. ஓகேங்களா? ஒரே ஸ்ட்ரைட் போயிட்டுனா கடைசியாக பனஞ்சாலை தருது இல்லைங்களா, அந்த பனஞ்சாலைக்கு கொஞ்சம் லெஃப்டில் வந்து மறுபடியும் உள்ளே போயிட்டு அங்கே ஒரு பாக்ஸாக வருதுங்க. இது எல்லாமே சைடு தான். இந்த பனஞ்சாலை எல்லாமே பவுண்ட்ரி லைனில் இருக்குது. இது சைடு தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு செடி தான் முளைஞ்சி போயிருக்க கண்டி. மற்றபடி நம்மளுக்கு சைட்டில் வந்து பாறையோ அந்த மாதிரி கல்லோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இதோ ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், ஆறு ஏக்கருக்குமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக பைப்லைன் சர்வீஸ் போட்டிருக்காங்க. புஞ்ச லேண்டு தாங்க. ஆறு ஏக்கரும் நம்மளுக்கு புஞ்சை தான். ஒரு வீடோடு அமைஞ்சிருக்கு.
பெருசாக க்ளீன் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த பூண்டு செடியெலாம் தான் இருக்குது. அந்த ஆறு ஏக்கருக்குமே எதுவும் பயிர் வைக்கல, ட்ரையாக தான் இருக்குது. ஒரு வீடோட நம்மளுக்கு கிடச்சிருக்கு இந்த ஆறு ஏக்கரு. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ப்ரைஸ் தான். ஓகேங்களா? சைட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ங்க. ஓகேங்களா? விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு.
ஒரு சென்டோட விலை இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, பேசலாங்க. ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூபா சொல்கிறோம். நம்ம உட்காந்து பேசி ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாங்க. Thank you.